ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. அடுத்த வருடம் நீங்கள் சந்திக்கவிருக்கும் உச்சம் பெற்ற குருவை, அதற்கான முன்னோட்டம் இந்த வருட குரு பெயர்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். 10 குடையவன் கேந்திர பலம் பெறுகிறான். நான் அடிக்கடி IBC பக்தியில சொல்றேன், என்றுமே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். 3, 6, 8, 12 கூடியவர்கள் தத்தம் இடத்தில் மறையும் பொழுது அவர்களுடைய சக்தி அதிகமாகும். நாம் இப்பொழுது நேரம் சரியில்லாமல் இருக்கும் பொழுது தொடங்கிய நிறைய முயற்சிகள் தொடங்கி இருப்பீங்க 2024. அந்த முயற்சிகள் எல்லாம் மீண்டும் ஒரு முறை தொடர வேண்டாம். இந்த வருடம் நீங்கள் எடுக்கின்ற முயற்சி எல்லாம் உங்கள் தொழில் சார்ந்த முயற்சியாக இருக்கும். இது சரியான நேரம், ஒர்க் அவுட் ஆகும். இப்ப நீங்க பண்ணுங்க. குரு பகவான் அடுத்து 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ங்கிறது தொழில் பாவம். தொழில் பாவத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது தொழில அபிவிருத்தி அடைகிறீங்க, எங்கேயோ போயிடுறீங்க. அடுத்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ங்கிறது வம்பு, வழக்கு, வாதங்கள், பஞ்சாயத்து, இதெல்லாம். ஸோ தேவையில்லாமல் இருந்த சின்ன சின்ன கரைச்சல்னு சொல்லுவாங்கல்ல, சின்ன சின்ன டென்ஷன்ஸ், அதெல்லாம் சரியாயிடும். மற்றபடி மிக அற்புதமான மிக சூப்பரான ஒரு குரு பயிற்சியாக இந்த பயிற்சி இருக்கும் என்பதில் மாற்று கருத்திலே 100க்கு 100 மார்க். உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? இந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது. அடுத்த வருடம் நீங்கள் சந்திக்கவிருக்கும் உச்சம் பெற்ற குருவை, அதற்கான முன்னோட்டம் இந்த வருட குரு பெயர்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். 10 குடையவன் கேந்திர பலம் பெறுகிறான். நான் அடிக்கடி IBC பக்தியில சொல்றேன், என்றுமே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். 3, 6, 8, 12 கூடியவர்கள் தத்தம் இடத்தில் மறையும் பொழுது அவர்களுடைய சக்தி அதிகமாகும். அதே மாதிரி நல்லவர்கள் நல்லவர்களோடு சேரும் பொழுது அவர்களுடைய சக்தி அதிகமாகும். 1, 4, 7, 10 என்பதை கேந்திரம் என்று கொள்க. 1, 4, 7, 10 என்பதை கேந்திரம் என்று கொள்க. ஒன்றுக்குடையவன் யார்? ராசிக்குடைய குரு. 10க்குடைய குரு கேந்திர பலம் பெற்று 4ஆம் இடத்திற்கு செல்கிறார். கேந்திரம்னா என்ன சார்? கேந்திரம்னா நேந்திரம் பழம் தான் எனக்கு தெரியும். கேந்திரம்னா என்ன? கேந்திரம் என்பது, அதாவது நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு இப்போ நம்ம சமஸ்கிருதத்தில் ஒரு வார்த்தை உண்டு, ஒரு இடத்த கேந்திரம்னு சொல்லுவாங்க. கேந்திர வித்யாலயான்லாம் கூட நீங்கள் படிச்சிருப்போம். கேந்திரம் என்றால் என்னன்னா ஒரு குவியம் என்று பொருள். குவியம் என்று பொருள். கேந்திரம் என்றால் 1 10க்குடையவன் 4ஆம் இடத்தில் குவிகிறார். அதனுடைய பாயிண்ட். ஒரு ஒரு வேஷ்டி இருக்குது நண்பர்களே, அதை நம்ம வெயிலில் காய போடுறோம், அந்த வேஷ்டி காஞ்சிருது இல்லையா? அதை அந்த வேஷ்டி மேலே ஒரு லென்ஸ் வச்சு இப்படி பிடிக்கும்போது அது குவிந்து அந்த வேஷ்டி மேலே பட்டு நெருப்பே பிடிச்சிக்கும். காரணம் என்னவென்றால் அந்த வெப்பத்தை நீங்கள் குவிக்கிறீர்கள். அதே போல் குரு பகவான் தன்னுடைய சக்தியை குவிக்கும் இடம் அந்த கேந்திர கார்னர். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா கூர்ந்து பார்க்கிறார் அந்த நான்காம் இடத்தை. அப்போ நான்காம் இடம் என்பது உயரப்போகிறது. இங்கே தான் ஒரு அடிஷனல் பாயிண்ட். நான்காம் இடம் என்பது என்ன? நான்காம் இடம் என்பது வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி. பத்துக்குடையவன் உயர் பதவியை தரப்போகிறான் என்றால் நீங்கள் 10ஆம் இடத்துல சூப்பராக பர்ஃபார்ம் பண்ண போறீங்கன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ தானே உயர் பதவி கிடைக்கும். மேனேஜர் நமக்கு என்ன சும்மா கொடுத்துருவாரா? நமக்கு வந்து இப்போ உயர் பதவி தராருன்னா சும்மா கொடுத்துருவாரா? இப்போ உயர் பதவி தர வேண்டியவர் எதை அடிப்படையாக கொண்டு தருகிறார்? உயர் பதவி தர வேண்டியவர் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை அடிப்படையாக கொண்டு தருகிறார். அந்த பர்ஃபார்மன்ஸை டெவலப் பண்ணுறார். 10ஆம் இடத்தில் கூடியவன் 4ஆம் இடத்தில் வரும்பொழுது உங்களுடைய சக்தி அதிகமாகிறது, உங்களுடைய வேலை பார்க்குற திறன் என்பது அதிகமாகிறது. ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, என்றைக்குமே நம் வாழ்விலே நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளும் அதற்கான நேரத்தில் சரியாக எடுக்கும் பொழுது அந்த முடிவு வெற்றி பெறுகிறது. முடிவின் மீது தவறில்லை, ஆனால் அதற்கான நேரத்தில் நீங்கள் எடுத்தீர்களா என்பதுதான் அதில் கேள்விக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒரு தெளிவான விஷயம் என்னன்னா, ஒரு குரங்கு இருந்தது, ஒரு காற்றுக்கு செல்லுகிறது. அந்த குரங்கு என்ன பண்ணுறது, அது பிடிக்க வைத்திருந்த ஒரு கண்ணாடி பாட்டில், அதுக்குள்ள இரையெல்லாம் இருக்குது. இந்த குரங்கு கையை உள்ளே விடுது. கையை உள்ளே விடும்போது அது அதுலேருந்து எடுக்க முடியல, அந்த இனிப்பை எடுக்க முடியல. அந்த இனிப்பை எடுக்க முடியாமல் குரங்கு ரொம்ப நேரம் தவிக்குது. அந்த இனிப்பு கைக்கு உள்ளேருந்து வரமாட்டேங்குது, அந்த இனிப்போடு சேர்ந்து வரமாட்டேங்குது. வெறும் கை வரும், ஆனால் இனிப்போடு சேர்ந்து வரமாட்டேங்குது, இனிப்பு இடிக்குது. அந்த அந்த விட்டுட்டு போகவும் அந்த குரங்குக்கு மனசு இல்லை. அதை அப்படியே பேர்த்து எடுத்துகிட்டு போகலான்னாலும் இறுக்கமாக இருக்குது. இந்த குரங்கு ரொம்ப நேரமாக முயற்சி பண்ணுது, அந்த பாட்டில் பிடுங்கவும் முடியல, உள்ளே இருக்கிற இனிப்பு எடுக்கவும் முடியல. எடுத்தால் வெறும் கை மட்டும்தான் வெளியே வருது. இரவு முழுதும் முயற்சி பண்ண குரங்கு அடுத்த நாள் காலையில் வேடன் வந்து பிடிச்சிட்டு போயிடுறான். யார் அந்த காட்டில் இருக்கிற காரணம் என்னென்னா, அது வரலன்ட்டு அதை விட்டுட்டு போயிருந்தா அது ப்ராப்ளமே கிடையாது. அதை உக்காந்து வம்படிக்கு அதை உக்காந்து எடுக்க போகி தான் இத்தனை பிரச்சனை வந்தது. அது ஏன்னா கடைசியாக இனிப்பும் வரல, வேடங்கையில் மாட்டினது தான் மிச்சம். ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், ஒரு விஷயம் நீங்கள் மூவ் பண்ணி பார்க்குறீங்க. நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் சார், கடையை திறந்து ஒரு கிளைண்ட் கூட வரல, இதோ 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, எனக்கு இது ஓடவே இல்லைன்னா விட்டுருங்க, உங்களுக்கு இது வரலன்னு அர்த்தம். உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் என்னமோ சொல்லுகிறது.
உங்களுக்கு இது சரியான நேரம் இல்லை, மேற்கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஆரம்பித்த கடையை ஓட்டுங்க போதும். இது நல்லா பிக்கப் ஆனதுக்கப்புறம் நல்ல நேரம் வந்தப்பறம் மேற்கொண்டு இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இன்றைய ட்ரெண்ட் என்னென்னா, நம்ம ஹெவி மணியை இன்வெஸ்ட் பண்ணி ஒரு 10 லட்சம் 20 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணி தான் ஒரு கடையவே நம்ம ஆரம்பிக்கிறோம். இது மிகப்பெரிய முட்டாள்தனம். காரணம் என்னவென்றால், முதல்ல 2 சேர் வாங்குவோம், அதில் சம்பாதிப்போம், அந்த காசு வச்சு ஃபேன் வாங்குவோம். இப்படி வாங்கினா தான் அது பேர் டெவலப்மெண்ட். ஆனால் எல்லா காசையும் கடனை வாங்கி போட்டுட்டு நஷ்டமானதுக்கப்புறம் அதுதான். எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இதை போல நாம் இப்பொழுது நேரம் சரியில்லாமல் இருக்கும் பொழுது தொடங்கிய, போன வருடம்லாம் தொடங்குனீங்களே, நிறைய முயற்சிகள் தொடங்கியிருப்பீங்க 2024லலாம். அந்த முயற்சிகள் எல்லாம் மீண்டும் ஒரு முறை தொடர வேண்டாம். இந்த வருடம் நீங்கள் எடுக்கின்ற முயற்சியெல்லாம் உங்கள் தொழில் சார்ந்த முயற்சியாக இருக்கும். இது சரியான நேரம், ஒர்க் அவுட் ஆக போகுது. இப்போ நீங்கள் பண்ணுங்க. இந்த கில்லி படத்தில் சொல்கிற மாதிரி தான், இப்படா அப்படிங்கிற மாதிரி இப்போ தெம்பு வந்துருச்சு, இப்போ தெம்பு வந்துருச்சு, இப்போ நீங்கள் மோதலாம். உடம்புல பலம் இல்லாதப்போ மல்யுத்தத்துக்கு போகக்கூடாது. உடம்புல பலம் இருக்கிறப்ப தான் மல்யுத்தத்துக்கு போகணும். இதுதான் ராஜதந்திரம். சண்டை வருதுன்னெலாம் போகக்கூடாது. யாரு? வாலி மனைவி சொல்லுகிறாள், என்ன சொல்றா? வெளியே சுக்ரீவன் இத்தனை சக்தியுடன் கூப்பிடுகிறானே, அறைகோல் விடுக்கிறானே. தாரா சொல்றா, தயவுசெய்து நீ வெளியே போகாதே வாலி, நீ வெளியே சென்றால் நீ மாட்டிக்கொள்வாய். சுக்கிரனுக்கு எங்கிருந்து வந்தது இத்தனை தைரியம் என்று. அந்த பேச்சை கேட்காம வாலி போறா, மாட்டிக்கிறான். அந்த சரியான நேரம் என்பது வரும் வரை நீங்கள் மோதாமல் இருப்பதுதான் உண்மையிலே ராஜதந்திரம். 4ஆம் இடத்திலே குரு பகவான் வரும்பொழுது சரியான நேரம் வந்தாச்சு, இப்போ நீங்கள் முயற்சி பண்ணலாம். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு உயர்கல்வி உயர் பதவியை தருகிறார். 4இல் இருக்கும் குரு 4இலிருந்து 5ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆயுள் பாவம், அசையா சொத்துக்கள் போன்றவற்றை பார்க்கிறார். அசையா சொத்துனா வீடு, மாடு, மனை, அதே மாதிரி வந்து இது வந்து தங்க நகைகள், உங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸு, மெட்டீரியல்ஸ், இந்த லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் பார்த்துறார் குரு பகவான். உயிருக்கு முதல்ல உத்தரவாதம் தருகிறார். மீனராசிக்காரர்கள் உயிருக்கு ஆபத்து, எனக்கு பயமாக இருக்குது சார், நான் வாழ்வுனானே தெரில, எத்தனை நாள் உயிரோடு இருப்பேன்னு தெரில, கவலையப்படாதீங்க, உங்களுக்கு நல்லபடியாக குரு பகவான் பிளஸ் பண்ணுவார். குரு பகவான் அடுத்து 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ங்கிறது தொழில் பாவம். தொழில் பாவத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது தொழிலில் அபிவிருத்தி அடைகிறீங்க, எங்கேயோ போயிடுறீங்க தொழிலில். நீங்கள் உங்களுடைய தொழிலில், நீங்கள் கற்றுக்கிட்ட தொழிலில் உங்களை தொட முடியாத ஒரு உயரத்திற்கு செல்லுகிறீர்கள். வாழ்க்கையிலே நண்பர்களே, நாம் ஒரு தொழில் எடுக்கிறோன்னா அதில் ஒரு திருப்தி வேணும். நிறைய பேர் போகிறோம், நான் கம்பெனிக்கு போகிறோம் சார், போன உடனே ஒரு பிரிண்ட் அவுட் கொடுப்பேன், பிரிண்ட் ஒன்று வரும், பர்ச்சேஸ் ஆர்டரு, கையெழுத்து போட்டு வெயிட் பண்ணுவேன், வாங்கிட்டு போவாங்க. மத்தியானம் ஒரு பர்ச்சேஸ் ஆர்டர், சாயந்தரம் டைம் வேறு வந்துடுவேன். இப்படி வாழக்கூடாதுங்க. உண்மையிலே நம்ம என்ன பண்ணணும்னா அந்த வேலையை ரசிக்கணும்.
சும்மா இருக்கிற நேரம் இன்னும் 2 வேலை எடுத்து போட்டு செய்யணும். அந்த வேலையில் ஃபஸ்ட் ஆளாக வரணும். இவர் இல்லைன்னா இன்றைக்கி ஷாப்பில் ஓடாது, இவர் இல்லைன்னா இன்றைக்கி ஆஃபீஸ் ஓடாது, இவர் ஐயோ இவர் இல்லையா, ஃபோன் பண்ணி கூப்பிடணும். என்ன வணக்கம் ராம்ஜி வந்துருங்க, சண்டே ஒர்க் இருக்குது, ஓவர் டைம் இருக்குது சார், தீபாவளி சார், தீபாவளி முடிச்சுட்டு வந்துருங்க, அல்லது முடிச்சுட்டு போய் தீபாவளி கொண்டாடுங்க சார், சார் இன்றைக்கி ஒரு நாளாவது லீவ் விடுங்க சார், நீங்கள் போயிட்டீங்கன்னா எப்படி கம்பெனி ஓடும் என்று கேட்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் வாங்குறீங்க பார்த்தீங்களா, இதை விட சந்தோஷம் எதுவும் கிடையாது சார். நான் ரொம்ப நாள் நானும் நிறைய வேலை பார்த்துருக்கேன், நிறைய கம்பெனிகளில் வேலை பார்த்துருக்கேன். உண்மையிலேயே உங்களுக்கு கௌரவம் எது தெரியுமா? உங்களை மேனேஜர் திட்டிக்கிட்டே இருக்கார் பாருங்க, அதுதான் உண்மையிலேயே கௌரவம். VP presentation, MD presentation, ED presentation, நீங்கள் பிஸியாக இருக்கீங்களா, என்ன உங்களை திட்டுறாங்களா, சந்தோஷப்படுங்க. ஏன்னா நீங்கள் வேலை பார்க்குறீங்கிறதுனால தான் திட்டுறாங்க. ப்ரெசன்டேஷனே தெரியாத ஒருத்தனை திட்ட போகிறதில்ல இல்லையா? அவருக்கு ரொம்ப உங்களை பிடிச்சிருக்கு, அதனால தான் திட்டுறாரு. ஸோ அப்போ ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், 10ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது வேலையை பிழிஞ்சு எடுப்பார். அதுவும் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கேட்கவே வேண்டாம். நீங்கள் வீட்டுக்கு வந்து அது பெரிய விஷயம். எந்நேரமும் விபி மீட்டிங், எம்டி மீட்டிங்னே இருப்பீங்க. நிறைய நேரங்களில் நான் வந்து நம்ம நிறுவனத்துக்கே ஃபோன் பண்ணும்போதெல்லாம் மீட்டிங்கில் இருக்கும், பிஸியாக இருக்கும், மீட்டிங்கில் இருக்கும், பிஸியாக இருக்கும். அப்போல்லாம் எனக்கு வெக்கமாக இருக்கும், நம்ம மீட்டிங்லேயே இல்லையே, நம்ம எப்போ மீட்டிங் போக போகிறோம். பிஸியாக இருக்கணும் நண்பர்களே, பிஸியாக இருக்கிறது ஒரு பெரிய பெருமை. 10ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது மேனேஜ்மெண்ட்டில் இருக்கவங்களாம் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. தங்க வேலை செய்பவர்கள்லாம் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. குரு சம்மந்தப்பட்ட தொழில்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, இன்கம் டேக்ஸு, ஃபைலிங்கு இதெல்லாம் சொல்கிறாங்களே, ஜிஎஸ்டி, ஆடிட்டிங்கு, பணம் சார்ந்த விஷயங்களை நிர்வாகம் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப டைட்டாக போகும் இந்த வருடம். பயங்கர ஒர்க் வந்துக்கிட்டே இருக்கும், கண்டினியூஸாக ஒர்க்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா குருனாலே வந்து அவர் மேனேஜ்மெண்ட் பர்சன், குருனா ஃபினான்ஸ் பார்த்துக்கிறவர். இப்படி தான் சனி பெயர்ச்சிக்கு நான் வேற சொன்னேன், ஷாப்ளோர் பற்றி பேசினேன். இப்போ குரு பெயர்ச்சிக்கு நான் எதை சொல்கிறேன் சார், உடம்புல இருதயம், மூளை, லிவர் மாதிரி தான் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு பகுதி. குரு என்பது மேனேஜ்மெண்ட் என்பதால் இதை சொல்லுகிறேன். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு பார்ப்பின் கோடி நன்மை. எனக்கு உத்தியோகத்தால் வருமானமே இல்லை சார், நீங்கள் தான் இவ்வளோ ஓவர் டைம் பார்க்குறீங்களே, ஒரு நாளைக்கு 8 மீட்டிங் அட்டன் பண்ணுறீங்களே, அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குரோத்துங்கிறது தன்னால் வரப்போகுது. சார் ஒன்று தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கான குரோத் என்பது என்ன அப்படின்னா, உங்கள் வேலையில் பிஸியானீங்கனாலே அது உங்கள் குரோத் தான். குரோத்தை பார்த்து வேலை செய்யாதீங்க, வேலை செய்யணும்னு வேலை செய்யுங்க, குரோத் தன்னால் வரும். நிறைய பேர் கேட்குறாங்க, அப்படின்னா எனக்கு சம்பளமே வராதா சார்? பகவத்கீதையில் கிருஷ்ணர் என்ன சொன்னார் சொல்லுங்கள்? கடமையை செய், பலனை எதிர்பாராதே. அந்த மாதிரி தான். அப்போ 10ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது இந்த ஒரு வருஷம் உங்கள் வேலை கடமையை செய்கிறது தான். அடுத்த வருஷம் குரு பகவான் 2026 சந்திரனுடைய வீட்டுக்கு சென்று உச்சமடையும் பொழுது மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருப்பீங்க. இந்த வருஷம் தொழிலில் டாப்பர் ஆவீங்க.
அடுத்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ங்கிறது வம்பு, வழக்கு, வாதங்கள், பஞ்சாயத்து இதெல்லாம். ஸோ தேவையில்லாமல் இருந்த சின்ன சின்ன கரைச்சல்னு சொல்லுவாங்கல்ல, சின்ன சின்ன டென்ஷன்ஸ், அதெல்லாம் சரியாயிடும். மற்றபடி மிக அற்புதமான மிக சூப்பரான ஒரு குரு பயிற்சியாக இந்த பயிற்சி இருக்கும் என்பதில் மாற்று கருத்திலே 100க்கு 100 மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். We are highly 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 professionals. உலக நாடுகள் பல நாடுகள்லேருந்து ஃபோன் பண்ணுறீங்க. நீங்கள் ஃபோன் பண்ணால் அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் தெரிய வரும். On the same day Google Meet எனும் பெரிய திரையில் நீங்கள் என்னை காணலாம், என்னோடு பேசலாம். உங்களுக்கான கன்சல்டேஷன்ஸ் ஃபேமிலி கன்சல்டேஷனாக எடுத்துக்கோங்க, குடும்பத்திற்கே பார்த்துக்கொள்ளுங்கள். ibcbakthi.com தரவுகள், அதில் போயிட்டு நீங்கள் அதில் போய் புக் பண்ணுங்கள். என்னுடைய டீட்டெயில்ஸ் எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.